கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ஐ உள்ளிட்ட பல படங்களில் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்தவர் பவர் ஸ்டார் சீனிவாசன். இவர் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் கமிஷன் வாங்கிக் கொண்டு ஏமாற்றிவிட்டார் என்று சென்னை போலீசாரால் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு பின்னர் வெளியே வந்தார். இதேபோல் ஆந்திர தொழிலதிபர் ஒருவர் பவர் ஸ்டார் சீனிவாசன் மீது பணமோசடி புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். அந்த வழக்கின் அடிப்படையிலும் பவர் ஸ்டார் சீனிவாசன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவரை தொடர்ந்து நிறைய பேர் பவர் ஸ்டார் சீனிவாசன் மீது அடுக்கடுக்கான புகார்கள் கொடுத்த வண்ணம் இருந்தனர். அவர்கள் வரிசையில் புளூகோஸ் கட்டமைப்பு நிறுவனம் நடத்தி வந்த திலீப் பத்வானியிடம் ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தருவதாக கூறி அவரிடம் கமிஷனாக ரூபாய் ஐந்து கோடியை வாங்கி பவர் ஸ்டார் சீனிவாசன் வழக்கம் போல் அவரையும் ஏமாற்றிவிட்டதாக டெல்லி போலீசாரிடம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திலீப் புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் அப்போதே டெல்லி போலீசார் சென்னை வந்து பவர் ஸ்டார் சீனிவாசனை விசாரணைக்காக டெல்லி அழைத்து சென்றனர். அதன் பிறகு அந்த புகார் மீதான நடவடிக்கை குறித்து எந்த தகவலும் வெளிவரவில்லை. பவர் ஸ்டார் சீனிவாசனும் சிறையிலிருந்து வெளியே வந்து படப்பிடிப்புகளில் கலந்து கொண்டு நடித்து வந்தார். இந்நிலையில் இன்று பவர் ஸ்டார் சீனிவாசனை டெல்லி போலீசார் சென்னையில் திடீரென கைது செய்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. பண மோசடி வழக்கிலேயே பவர் ஸ்டார் சீனிவாசனை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. யார் கொடுத்த புகாரின் பேரில் பவர் ஸ்டார் சீனிவாசன் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என தெரிகிறது.